Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம ரூபிமா சமையலில் சுரைக்காய் சாதம் செய்ய போகிறோங்க. வெயிலுக்கு இதமான குளிர்ச்சியான பச்சை பயிறு சுரைக்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு சுரக்காவை எடுத்து மேல் தோலை சீவிக்கலாங்க. சுரக்காய் ரொம்ப இலசாக இருந்ததுன்னா தோல் சீவ வேண்டாம், உள்ளே இருக்கிற விதைகளையும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நம்மளுக்கு மீடியமான சைஸாக இருந்ததுன்னா மேல் தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துடலாங்க. இந்த மாதிரி பீலர் வச்சு சீவி எடுத்த சுரக்காயை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சுரக்காயில் கால் பாகம் எடுத்து நாங்கள் ஜூஸ் போட்டு குடித்தோங்க. இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சுரக்காய் ஜூஸ் போட்ட வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், கீழே லிங்க்கு கொடுக்குறோம், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சுரக்காய் சாதம் செய்யறதுக்கு முந்நூறு கிராம் சுரக்காய் எடுத்துருக்குறோங்க. அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அரிசியில் அந்த டம்ளர்லேயே பாதி டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்காங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு. இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இது கூடவே பத்து பல்லு பூண்டு, ஒரு இனுக்கு கருவேப்பிலையை சேர்த்து அதையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சாதம் செய்யறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் பொரிஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் எடுத்துக்கோங்க. கூடவே நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அந்த ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
இது பிரியாணிக்கு மாதிரி வெங்காயம் ப்ரௌன் கலர்லலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. நல்லா கண்ணாடி பதம் வதங்கினாவே போதுங்க. இது கூடவே தேவையான அளவு இந்த கத் இந்த தக்காளி இந்த வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரம் குழஞ்சி வரும். பாருங்கள், தக்காளி நல்லா உடஞ்சி வந்துருச்சு. இப்போது நம்ம பூண்டு மிளகு சீரகம்லாம் இடித்து வச்சுருந்தோம்ல, இதை நம்ம சேர்த்துடலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு ரசம் வைக்கிற வாசனை வருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை சேர்த்துடலாங்க. சொரக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் பூண்டு மிளகு சீரகம் சேர்க்கறதுக்கு பதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பிரியாணி ஸ்டைலில் பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா ஒரு நிமிஷம் கலரி விடலாங்க. அந்த மசாலா எல்லாம் நல்லா உள்ளே இறங்கட்டும். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகா வாசனை மிளகாத்தூள் வாசனை கொஞ்சம் நேரம் அந்த ராஸ்மெல்லாம் அடங்குற வரலும் கொஞ்சம் நேரம் கலரி விடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து பிரியாணி பதத்தில் வரும். உங்களுக்கு குழைவா வேணும்னா மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து கம்மியாகவும் இல்லாமல் அதிகமாக இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கட்டும். ஏன்னா இது வெயில் காலம், உப்பு கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ நான் இதுக்கு குக்கர் மூடி போடாமல் சாதாரண மூடி போட்டிருக்கேன். நீங்கள் எந்த மூடி வேணாலும் போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா இது கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியும் பச்சை பயிரையும் சேர்த்துடலாங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட போகிறது இல்லை, சாதாரண மூடி தான் போட போகிறோம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாங்க. இதை ஒரு முறை நல்லா கலரி விட்டுடலாங்க. இப்போது நம்மளுக்கு விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து பண்ணுங்க, இது ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இந்த தண்ணிலாம் வந்து வத்துற வரணும், மீடியமில் தான் இருக்கணும், ஹையில் இருக்கக்கூடாதுங்க.
பாருங்கள், தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. நம்ம இப்போ கலரி பார்க்கும்போது தண்ணி இல்லாமல் வெறும் ரைஸ் மட்டும் அள்ளி போட்டு அப்படி நிற்கிற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜ் இது பாருங்கள், பிரியாணி ஸ்டைல் மாதிரியே தான் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் பெல்ட்டு போட்டு மேலே மூடி போட்டுடுறேங்க, விசில் போடலை. இதை சிம்மில் வச்சிடலாம். நல்லா சிம்மில் வச்சிடணும். பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது விசில் போட்டு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சிம்மில் வச்சு பத்து நிமிஷம், ஆஃப் பண்ணதுக்கப்புறமா பத்து நிமிஷம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை நல்லா கலரி விட்டுட்டு நமக்கு விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த மெத்தட் வந்து இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம அங்கேயே நிற்க வேண்டியதான் இல்லை. நம்ம வச்சுட்டு வச்சுட்டு வெளியில் கொஞ்ச நேரம் வந்துட்டு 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 நம்ம கிச்சன் ரூம் போய் நம்ம செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்னு நம்ம கிச்சன் ரூமில் நின்று வேர்த்து போகிறதோட இதை ஒரே அடியாக நம்ம செஞ்சிடலாம். சத்தானதும் கூட, வெயிலுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியானதுங்க. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. நீங்களும் இது போல் இந்த வெயில் காலத்தில் பச்சை பயிறு சுரக்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு உடம்புக்கும் நல்லா இதமாக குளிர்ச்சியாக இருக்குங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.